தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்றால் உயரிய சபையாகிய பாராளுமன்றத்திலே உண்மையான விடயங்களை கதப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும் ஏன் அரசாங்கம் நீங்கள் கை நீட்டியதற்கான எனக்கு வழக்குகள் ஒரு தனிப்பட்ட வழக்கு கூட நான் வைத்தியராக இருந்தவர் இதுவரை போடப்பட்டதில்லை போலீஸ் நிலையத்துக்குள்ள இவ்வாறு அவர் தற்கொலை செய்ய முடியும் இந்த அரசாங்கத்துக்கு என் மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்ட்களை நான் இல்லா செய்கிறேன் அர்ஜுனன் மதிப்புக்குரிய பிரதி சபாநாயகர் அவர்களே மதிப்புக்குரிய பாராளுமன்ற அனைவர்களுக்கும் காணை வணக்கம் இன்றிலிருந்து பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்டு மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள் கடந்திருக்கிறது இன்றைய தினம் எனது முறைப்பாடு எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கின்றது என்றது தொடர்பான எனது முறைப்பாட்டின் முப்பத்தாறாவது நாள் கடந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற போது மக்களின் பிரச்சனைகளை கதைப்பதற்காக நேரம் ஒதுக்க வேண்டும் அதற்காகத்தான் விகிதாசார முறை இருக்கிறது இன்றிலிருந்து அறுபத்தி நான்கு நாட்கள் முதன்முறையாக நான் முறைப்பாடு செய்து முப்பத்தாறு நாட்களின் பின்னர் எனது நேரம் ஒதுக்கவில்லை என்பதற்கான விடயத்தை பாராளுமன்றத்துக்கு சொல்வதற்கு முதலாவதாக இந்த பாராளுமன்றம் சந்தர்ப்பம் தந்திருக்கிறது அந்த விதத்திலே எனது அரசாங்கத்தில் எனது நிலைப்பாடை நான் மாற்றிக்கொள்கிறேன் அறுபத்தி நான்கு நாட்கள் நான் காத்திருந்தேன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் கிடைக்கும் என்பதற்காக ஆனால் நாள் எனது மூன்று முதலாவது கொமிட்டி சம்பந்தப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு அடித்தார் என்பதற்காக அதற்குரிய அவருடைய முறைப்பாட்டை அன்றே முடித்திருக்கிறோம் நான் செய்த முறைப்பாடு முப்பத்தாறு நாட்கள் கடந்தும் இன்னும் கொமிட்டி அமைக்கப்படவும் இல்லை அதற்குரிய கேள்விகள் இல்லை அதன் நான் எனது நேரத்தை ஒதுக்கி தாருங்கள் என்று கேட்டதற்குரிய அந்த இது கூட மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள் நான் இதிலே இந்த கடிதத்திலே சொல்லியிருக்கேன் இந்த கடிதத்திலே சொல்லப்பட்டிருப்பது ஆங்கிலத்தில் என்பதால் நான் தமிழ் கதைக்க விரும்புகிறேன் என்னுடைய தமிழ் மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள ஏனென்றால் அறுபத்தி நான்கு நாட்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கதைப்பதற்கு தாங்கள் இடம் கொடுக்காவிட்டால் அது அரசாங்கத்தினுடைய வெட்கம் கெட்ட செயல் ஏன் இவர்கள் பயப்படுகிறார்கள் சாதாரணமான ஒரு பாராளுமன்ற சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைப்பதற்குரிய நேரத்தை அல்லது அந்த நேரம் ஏன் அவர்கள் ஒதுக்கவில்லை என்பதற்காக ஒரு கொமிட்டியை முப்பத்தி ஆறு நாட்கள் நான் பண்ணி கொண்டிருக்கிறேன் இது எந்த வகையில் நியாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் இதில் உள்ள விஷயங்களை சொல்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தந்தை செல்வ தெளிவாக சொல்லியிருக்கிறார் இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே ஒற்றுமை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சமூகம் மதிக்க வேண்டும் பாராளுமன்ற உறுப்பினராகிய எனக்கு முப்பத்தாறு நாட்கள் கதைப்பதற்குரிய நேரம் ஒதுக்காமல் முதன் முதலாக கதைப்பதற்காக சொந்த பிரச்சனையை கதைக்க வேண்டிய நிலைமையை இந்த அரசாங்கம் எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது இன்றிலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு என் மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்ட்களை நான் இல்லாத செய்கிறேன் இன்றிலிருந்து உண்மையான எதிர்கட்சியாக நான் நினைப்பேன் ஆனால் நீங்கள் இண்டிலிருந்து ராமநாத நச்சுனாவுடன் நீங்கள் கை நீட்டியதற்கான எனக்கு வழக்குகள் போடப்பட்ட இருபத்தி நாலு வழக்குகள் ஒரு தனிப்பட்ட வழக்கு கூட நான் வைத்தியராக இருந்தவரை இதுவரை போடப்பட்டதில்லை இது வரை நான் நான் வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது ஒரு ஹெட்லைட் போட்டு வாகனம் ஓட்டியதற்காக அரஸ்ட் பண்ணு அரஸ்ட் பண்ணுகிறார்கள் ஒரு சிங்கள எம்பியாக இருந்தால் உங்களால் ஒரு சிங்கள எம்பியை ஒரு பிசி சார்ஜர் பாராளுமன்றத்திலே தரப்பட்ட அந்த இதை எடுத்து காட்டிய போது போட்டோபி ஆனரபிள் மெம்பர் மெம்பர் கேன் யூ ஸ்டிக் வித் இன் தி வித்வர்க் ஆஃப் யுவர் கம்ப்ளைன் இன் திஸ் பிளீஸ் நன்றி நன்றி ஐயா நான் இந்த விஷயத்தை மிகவும் கவலையிட சொல்கிறேன் பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்தேன் என் பிபி அரசாங்கத்தில் நான் மட்டுமில்ல எனது ஜாழ்ப்பாணத்து மக்கள் மூன்று எம்பிக்களை தெரிவு செய்திருக்கிறார்கள் பெரியோர் ஒரு எதிர்பார்ப்போடு ஆனால் நான் இங்கே பாராளுமன்ற வந்து இன்று கூட ஏன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் ஒதுக்கவில்லை ஏன் நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து ஒன் மினிட் எத்தனை தரம் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து என்னுடைய பிரிவிலேஜ் இல்லாமல் பண்ணப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன் ஆனால் யாராவது இதை பற்றி கலைக்கிறார்களா இல்லை தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்றால் உயரிய சபையாகிய பாராளுமன்றத்திலே உண்மையான விடயங்களை கதப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும் ஏன் அரசாங்கம் பயப்படுகிறது சாதாரணமான ஒரு சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உங்களுக்கு முதுகலும் இருந்தா இருந்தால் இன்றையிலிருந்து அந்த பிரச்சனையை முடித்து காட்டுங்கள் நன்றி வணக்கம் Honourable Member of Parliament, this matter will be referred to the Committee of Ethics and Privileges. Thank you, Mr. நான் இதுல எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்களுடைய கவனத்துக்கு இன்றைய தினம் மருதான போலீஸ் நிலையத்தில் ஒரு கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண் தற்கொலை செய்து கொண்டு இறந்ததாக செய்திகள் வந்திருக்கிறது ஆனால் அவர் தற்கொலை செய்யவில்லை கொலை செய்யப்பட்டிருக்கிறார் போலீஸ் நிலையத்துக்குள்ள எவ்வாறு அவர் தற்கொலை செய்ய முடியும் கைது செய்யப்பட்டிருந்த ஒரு கைதியாக எவ்வாறு அவர் மரணத்தை தழுவ முடியும் இது ஒரு பயங்கரமான வெளியிலே பார்க்கிற பொழுது மிக மோசமான ஒரு செய்தி தயவு செய்து கௌரவ அமைச்சர் அவர்களே இதுக்கு ஒரு சரியான நீதியை நீங்கள் உடனடியாக பெற்றுத்தர வேண்டும் என்பதை பதிவு செய்யின்றேன் கரு துமணி கரு ஸ்ரீதரன் மந்திரி துமாறு சம்பந்தே අද දිනම සො ලබල්ල ඔබතු මට අ ඇතුළට පිළිතුරක් ලබද. ගරු සභාප කතා නියෝජ කතානැගතුමන දරු අර්ජනා වෛද්‍ය වර්නා මන්ත්‍රීතුමා ඉදිරිපත් කරපු පරප්‍රසාද ප්‍රශ්නය පිළිබඳව කටුතු කිරීම පාලිමින්තුවයක් කතා නගකතු ඇතුළ ඔබතුමා ලැක වගේ කීමක්. නමුත් එතිෙද පැහැදිලිමඇතුමා විපක්ෂයේ මන්ත්‍රීවරයෙක් වශසියෙන්. යපු චෝදනා ගැන කරුණක් පැහැදිි කරන්නකවශ්‍යයි. අප ආණ්ඩු එක එතුමා පැහැදිල කිවීමේ ආණ්ඩු පක්ෂය ආණ්ඩුපක්ෂය ආන්ඩුපක්ෂය කියලා අපි ඉතා පැහැදිව කියන්න කැමති මත කේරතිබෙනවා. එතුමාට කතාකරීමට වෙලාව නබා නොදීම ඉතාමත්ත ප්‍රජාතන්ත විරෝධී කටයුත්තක් එක සිදු කරන්න විපක්ෂ නායකතුමා විපක්ෂ සංගදායකතුමා ඇතුළ විපක්ෂණ නායකයන්. එතුමාට වෙලා ලබා දීමේ සියට සියවක ක කියීම තියන්නේ වික්ෂණනාකරයා. அவருக்கு ஒரு வாரண்ட் இருந்ததாக நான் பத்திரிகையில் ஒரு செய்தியை கண்டிருந்தேன் அதுக்கு அரசாங்கம் தொடர்பு அவர் ஏதாவது குற்றம் செய்தால் அதனை சட்டரீதியாக நடவடிக்கை எடுப்பார்கள் அவரை கைது செய்ய இருந்தால் அதனை சபாநாயகர் அவர்களுக்கு அறிவித்துதான் செய்ய வேண்டும் உறுப்பினர்களுக்கு சிங்களம் தமிழ் ஒரு பிரச்சனை அல்ல நாங்கள் தேசிய ஒருமைப்பாட்டோடு இருந்து நாங்கள் வேலை செய்ய விரும்புகின்றோம் எங்களை அதற்காக வேண்டி விமர்சிக்க வேண்டாம் எந்த சந்தர்ப்பத்திலும் எங்களுக்கு அதில் விமர்சிக்க முடியாது உங்களுடைய அறிக்கையை நான் கண்டதன் பின்னர் சபா சபாநாயகர் செயலாளர்களிருந்து அதனை நான் கொண்டு வந்து பார்த்தேன் நான் தயாராக இருக்கின்றேன் நீங்கள் கேட்டால் சிலவேளை புதிய உறுப்பினர் என்ற வகையில் நீங்கள் இருக்கலாம் நீங்கள் செய்த குற்றம் குற்றமாக இருக்கலாம் ஆனாலும் நீங்கள் ஒரு உறுப்பினர் எனவே உங்களை கை செய்வதற்கு சபாநாயகருக்கு அறிவுறுத்த வேண்டும் அதனையும் நாங்கள் தயாரித்து வைத்திருக்கின்றோம் தயவு செய்து நான் சொல்ல விரும்புகின்றேன் அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் எங்களுடைய அழுதா உங்களுக்கு இருக்கின்றது கௌரவ பேசபன் அவர்களே தயவு செய்து இவர்களுடைய பேச விவாதிக்கும் உரிமையை இன்றைய நாளைக்குள்ள அவருக்கு வழங்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் ஏனைய விடயங்களை அவர் நீதிமன்றங்கள் மூலமாக தீர்த்துக் கொள்வார் கௌரவ ஹர்ஷன் இதனை சிங்களாக சொல்ல விரும்புகின்றேன் உறுப்பினர் நான் தவறு என்று சொன்னார் எனக்கு இருபத்தி நாலு வழக்குகள் இருக்கின்ற மோசடிகள் பிடிப்பதாக சொன்ன அரசாங்கம் இன்று வரைக்கும் எவ்வளவு பேஸ்புக்கிலே அவர்கள் ஷேர் பண்ணப்படுகின்றது என்று பாருங்கள் மன்னார் வைத்தியசாலையிலே கொலை செய்யப்படுகின்றார்கள் நான் சாதாரண உறுப்பினர் என்ற வகையில் நியமிக்கப்பட்டது இப்போது ஆனால் இதற்கு முன்னால் நான் ஒரு வைத்தியராக இருந்தேன் என்னுடைய பற்றி பல இடங்களில் பேசப்பட்டு வருகின்றது நான் அதனை சரி செய்வதற்கு பேசுகின்றேன் நான் அரசியலுக்கு வருவதற்கு முன்னால் ஏதாவது ஒரு வழக்கின் மீது இருக்கின்றதா என்று பாருங்கள் இவருக்கும் நான் ஒரு கடிதம் எழுதி கொடுத்திருக்கின்றேன் சபா முதல்வர் என்ற வகையிலே நான் ஒரு கடிதம் இருக்கின்ற அவருக்கும் அது நான் நான் என்னை புலித விடுதலை புலிகளை சேர்ந்த ஒருவராக இருந்தால் என்னை கைது செய்யுங்கள் அல்லது என்னை கொலை செய்யுங்கள் எத்தனை கொலைகளை கொலைகள் செய்திருக்கின்றார்கள் முள்ளிவாய்க்காலில் எத்தனை பேர் கொலை செய்திருக்கின்றார்கள் இருந்தால் சொல்லுங்கள் நான் பயம் பயமில்லாமல் செல்வேன் எனக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றதா வாகனம் வழங்கப்பட்டிருக்கின்றதா நான் மன்னார் நீதிவான் முன்னால் இரண்டு பேரை கொலை செய்தார்கள் தெய்வ ஒருத்தரை கொலை செய்தார்கள் அதனுடைய பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இது உங்களுடைய சிறப்புரிமை நீங்கள் எழுப்பிய கேள்வி தொடர்பானது அல்ல கௌரவ பெருசபான அவர்களே சபை முதல்வர் அவர்களால் எதிர்கட்சிக்காக சார்பாக பதிலளிக்க வேண்டிய ஒரு விடயத்தை எழுப்பியிருந்தார் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கு நாங்கள் மிக நியாயமான முறையிலே நாங்கள் ஒரு கலந்துரையாடலை நடாத்தி அதற்கான நேர காலங்களை நியமித்து வருகின்றோம் இதற்கு முன்னாலும் குறித்த உறுப்பினர் தொடர்பாகவும் ஒரு சர்ச்சைக்குரிய நிலைமை ஏற்பட்டது எதிர்கட்சி அலுவலகத்தினுடைய அலுவலர் ஒரு எங்களுடைய உறுப்பினர்களோடு ஏற்பட்ட ஒரு சர்ச்சை தொடர்பாகவும் பதிவு பதியப்பட்டது முன்னாள் சபாநாயகர் அவர்களுக்கும் இப்போதைய சபாநாயகர் அவர்களுக்கும் நாங்கள் அதனை தொடர்பாக நாங்கள் அறிக்கை ஒன்றை முன்வைத்து இருக்கின்றோம் அதற்கான பதிலை வழங்குமாறும் நாங்கள் கேட்டிருக்கின்றோம் நேற்றைய தினம் சபாநாயகர் அவர்கள் எங்களோடு அது தொடர்பாக கலந்துரையாடி இருக்கின்றார் அந்த உறுப்பினர் தற்போது சொல்லியிருந்தார் இன்றிலிருந்து அரசாங்கத்திற்கு எந்த விதமான ஒத்துழைப்பும் வழங்க மாட்டேன் என்று எதிர்கட்சியை பிரித்துவடுத்தக்கூடிய ஒருவராக எங்களுக்கு தெரிய வருகின்றது ஒரு சில உறுப்பினர்களோடு அவர் நாங்கள் உடன்பாட்டுக்கு வந்தது போல அவருக்கு நேரத்தை நியமிப்பது இடத்தை நியமிப்பது அது எங்களுடைய பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது அதற்கு உடன்படுவதாயின் எங்களுக்கு விதமான பிரச்சனை இல்லை எங்களுக்கு தாராளமாக நேரத்தை வழங்க முடியும் சபை முதல்வர் அவர்கள் குற்றச்சாட்டாக முன்வைத்திருந்தார் ஐ பி சாக் போன்ற குழுக்களுக்கு ஏனைய கட்சிகளில் உறுப்பினர்கள் போடப்படவில்லை என்று வேண்டுகோள் விடுத்த அனைவருக்கும் அந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கின்றது நேற்றும் நேற்றைய இரண்டு பெயர்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றது இன்னும் வேண்டுகோள் விடுப்பதாயும் நாங்கள் அதனை அனுப்ப தயாராக இருக்கின்றோம் அதே போல நாங்கள் சொல்ல விரும்புகின்றோம் நாங்கள் தொடர் தேர்ச்சியாக கமிட்டியிலே சபாநாயகர்களுக்கு கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் எதிர்கட்சி தலைவர் அனைத்து கட்சி தலைவர்கள் எல்லாரும் நாங்கள் கலந்துரையாடல்கள் செய்திருக்கின்றோம் இந்த உள்ளடக்கத்தை சற்றை அதிகப்படுத்தி தாருங்கள் என்று